தேர்தல் பரப்புரையில் தமிழர்களை திருடர்கள் என்றும் அமித்ஷா அவர்கள் தமிழர்களை ஒரிசாவை ஆள நினைக்கலாமா என்று சொன்னதும், இந்த தேர்தல் பரப்புரையில் மக்கள் பிரதிநிதி சட்டம் 151ஐ தொடர்ந்து மீறி வருகிறார்கள். நாங்கள் அடிக்கடி பத்திரிகையாளரை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஒரு பிரதமர் இந்த தேசத்தில் இருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடி அவர்கள்தான். வெறுப்பு அரசியல், மத அரசியல், மொழி அரசியல், சாதி அரசியலை செய்து வருகிறார். உச்சபட்சமாக தமிழர்களை, தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களை களவு செய்பவர்கள், திருடர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? வெறுப்பு அரசியல். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறளை பற்றி பேசுவது, இலக்கணத்தை பற்றி பேசுவது, இலக்கியத்தை பற்றி பேசுவது, தமிழ் சிறந்த மொழி என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம். உத்தரப்பிரதேசத்திற்கு சென்றால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற அங்கிருக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்ப்பவர்களை தமிழ்நாடு உதாசீனப்படுத்துகிறது என்று பேசுவது. ஒரு ஒரு மாநிலத்திலும் மாநிலத்துக்கு ஏற்றவாறு பெருந்தன்மை இல்லாமல் பிரதமர் என்ற பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை மறந்து இப்படி அநாகரிகமாக பேசி வருகிறார். காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக கண்டிக்கிறது. அமித்ஷா சொல்லுகிறார், தமிழ்நாட்டை சார்ந்தவன் ஒரிசாவை ஆள நினைப்பதா என்று. அமித்ஷாக்கும் வரலாறு தெரியாது, மோடிக்கும் வரலாறு தெரியாது. சோழ பேரரசு, தமிழர் பேரரசு நாடு கடந்து போய் பல நாடுகளை பிடித்து ஆண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, இப்படி மொழிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, சாதிக்கு எதிராக ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு பேச்சு எங்கள் தலைவர்கள் பேசியதில்லை. இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான அரசியலை பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது. தேர்தல் ஆணையம் கும்பகர்ணன் போல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்பொழுது விழித்துக் கொள்ளும் என்று தெரியவில்லை.
உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி என்று அனைவரும் அறிவார்கள். ஆனால் ஏன் மோடிக்கு, ஒரு பிரதமராக இருப்பவருக்கு இது தெரியவில்லை? இன்றைக்கு பேசும் மொழி 6 மொழி தான். எழுத்துருவம், பேச்சு வடிவம் எல்லாம் இருப்பது. கிரேக்க மொழி, ஈப்ரு மொழி, லத்தீன் மொழி, சீன மொழி, சமஸ்கிருத மொழி, தமிழ் மொழி. ஆனால் சில மொழிகளுக்கு எழுத்து வடிவம் கிடையாது. சௌராஷ்டிரர்கள் பேசும் மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. படுகாஸ் பேசுகின்ற மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. ஆனால் உலகத்திலே இந்த 6 மொழிக்குத்தான் எழுத்து வடிவம் உண்டு. கிரேக்கம் செத்துவிட்டது, யூப்ரோ பேசுவதில்லை, லத்தீன் யாரும் பேசுவதில்லை. ஆனால் இன்று சமஸ்கிருதத்தை சாமியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் வாழ்கின்ற 2 மொழி, ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ் மொழி. ஆனால் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் மொழி, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட தமிழ் மொழி, கீழடி அகழ்வாராய்ச்சி மூலமாக 2000 ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டதை மறுத்து அறிவியல் ரீதியாக 3500 ஆண்டுகள் புகழ்பெற்ற மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த வரலாறை சாதாரண மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏன் மோடியும் அமித்ஷாவும் தெரிந்து வைக்கவில்லை? இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக மோடியையும் அமித்ஷாவையும் கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தி பேசினாலோ, தமிழர்களை அவமானப்படுத்தினாலோ, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை திருடர்கள் என்றாலோ பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தமிழர்களெல்லாம் சேர்ந்து முற்றுகை போராட்டம் செய்து இந்த கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு புறப்படுவார்கள்.